யாரும் இல்லாத அந்த வீட்டில் ராமகிருஷ்ணன் மட்டும் அமர்ந்திருந்தார். தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருப்பது முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. ஒரு கட்டத்தில் சிந்தித்தது போதும் என்பது போல எழுந்தவர் அந்த வீட்டின் இருண்ட பாகத்தில் உள்ள ஒரு அறை நோக்கி சென்றார். செல்ல செல்ல துர்வாடை லேசாக மூக்கை நிரடியது. அறை கதவை திறக்கவும் அதிகமாகவே தாக்கியது. உள்ளே ஒரு மேஜை மேல் வெள்ளை துணி போர்த்திய நிலையில் சடலம் ஒன்று. துணியை விலக்கிவிட்டு பார்க்கவும் பாதி வெந்தும் மீதி வேகாமலுமாக கொடூரமாக காட்சியளித்தது ரோஜாவின் இறந்து போன சித்தி ஜெயாவின் சடலம். யார் அந்த ஜெயா? எதற்காக அவள் இறந்தாள்? முழு கதையும் கேட்கணுமா? அதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் மென்ஷன் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி முழு கதையை கேளுங்க.
இந்த ஷார்ட்ஸில் நான் வந்து மஸ்கிட்டோ நெட் ப்ராடக்ட்டை வந்து டேக் பண்ணியிருக்கேன். இது நான் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் டேக் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இதோட விலை வந்து ரொம்ப கம்மி தான், 450 ரூபாய் தான். நீங்கள் இது ஒரு தடவை வாங்குறதுனால வந்து டெங்கு போன்ற ஃபீவர்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். நான் ரீசெண்டாக டெங்கு ஃபீவர்லேருந்து மீண்டு இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.